எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. இந்த வீடியோவில் நம்ம கண்ணகி மோட்சம் பெற்ற ஒரு கோவிலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ kerala trip பற்றி போட்டிருக்கோம். அதில் நம்ம என்னெல்லாம் காமிச்சிருக்கோன்றதை ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கண்ணகி கோவிலுக்கு போகலாம். நம்ம முதல்ல பார்க்க போகிற இடம் குருவாயூர் கோவில் தான். இந்தியாவிலேயே புகழ்பெற்ற கோவிலான குருவாயூர் கோவிலுக்கு தான் நம்ம முதல்ல போனோம். அதுக்கப்புறம் அங்கிருந்து மம்மியூர் சிவகேத்திரம் அந்த இடத்துக்கு தான் நம்ம ரெண்டாவதாக போனோம். குருவாயூர் கோவிலுக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கும் போகணுன்றது தான் ஐதீகம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போன இடம் ரொம்பவே ஃபேமஸான குருவாயூர் புண்ணத்துக்கோட்டா, அதாவது ஆனைக்கோட்டான்னு சொல்லுவாங்க. குருவாயூருக்கு சொந்தமான யானைகள்லாம் இந்த இடத்துல தான் வச்சு பராமரிச்சுட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம போன இடம் பீச், சாவக்காடு பீச். ரொம்பவே ஃபேமஸான பீச்சும் கூட. குருவாயூருக்கு பக்கத்தில் இருக்க பீச்னா இந்த சாவக்காடு பீச். இங்கே நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த பீச்சுக்கு நீங்கள் போகிற மாதிரி பிளான் இருந்ததுன்னா ஈவினிங் டைமோ இல்லைன்னா மார்னிங் டைமோ போங்க. ஏன்னா வெயில் ரொம்பவே அதிகமாக இருக்குது இப்போது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற இடம் கேரளாவிலேயே ரொம்ப ஃபேமஸான ஸ்ரீராமரோட கோவில். நீங்கள் குருவாயூருக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்தையும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். கிட்டத்தட்ட 1200 வருஷம் பழமையான கோவில் இது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற இடம் ரொம்ப அழகான ஒரு பீச். இது பீச்சோட பேர் ஸ்நேகதீரம். நம்ம கோயம்புத்தூர், பொள்ளாச்சி அந்த சைடு மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயமான இடம். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கரெக்டான இடமும் கூட. அரேபியன் சி சன்செட் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இடமும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து வந்திருக்க இடம் இந்தியாவிலேயே ரொம்பவே ஃபேமஸான அதிரப்பள்ளி வாழைச்சால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான். இது அடுத்த நாள் எடுத்தது. இந்த போகிற வழியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். வாங்க இப்போது கண்ணகி மோட்சம் பெற்ற கோவிலுக்கு போகலாம். நம்ம குருவாயூர்லேருந்து kodungallur bhagavathi கோவில், அந்த கோவில் பேர் வந்து kodungallur bhagavathi கோவில். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் வருது. இங்கேருந்து நீங்கள் திருச்சூருக்கு போனாலும் சரி, எர்ணாகுளம் போனாலும் சரி, 40 கிலோமீட்டர் தான் வரும். வாங்க இப்போ இந்த கோவிலோட விசேஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கொடுங்கல்லூர் ஸ்ரீ குரும்பா பகவதி கோவில். இந்த கொடுங்கல்லூர் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த இடத்தோட பேர். இந்த கோவிலுக்கு மிக அருகாமையிலே தான் திருவஞ்சிக்குளம் மகாதேவன் கோவிலும் இருக்குது. உங்களுக்கு கரெக்டான டைம் கிடச்சிதுன்னா அந்த கோவிலும் போய் பாருங்கள். ரொம்பவே பழைய கோவிலும் கூட, ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் இருக்குது. இது வந்து இந்த கோவிலுக்கு வந்த கூட்டம் கிடையாது. இங்கே வந்து ஒரு திருவிழா நடந்துகிட்ருக்கு, அதுக்காக தான் இவ்வளோ கூட்டம். இல்லைன்னா இந்த கூட்டம் இவ்வளோ கூட்டம் இருக்காது. சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் வராங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னது தான், நம்மளுடைய கண்ணகி வந்து இங்கே தான் மோட்சம் பெற்றாங்க அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த கோவிலில் சாமியோட பிரதிஷ்டை வந்து வடக்கு நோக்கி தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இதே கோவிலில் சிவனுக்கான பிரதிஷ்டையும் இருக்குது. அந்த பிரதிஷ்டை கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. சாமியோட பிரதிஷ்டை எப்படி இருக்குன்னா, மகாகாளி Bhadrakali வந்து ருத்ர கோலத்தில் இருக்கிற மாதிரி தான் இந்த கோவிலில் இருக்காங்க. இந்த பகவதி அம்மனை வந்து பரசுராமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீசக்கரம் இருக்குது. அந்த ஸ்ரீசக்கரத்தை யார் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னா நம்ம ஆதி சங்கராச்சாரியார் தான் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த சாமியை வந்து ஆவாகிச்சு அந்த சக்கரத்தில் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு கோவிலும் கூட. 6 அடி சிலையில் ருத்ர பாவத்தில் இந்த காளி பகவதி அம்மன் இருக்காங்க. புராண கதைப்படி என்ன சொல்லப்படுதுன்னா, கண்ணகி வந்து மதுரையை எரிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க சாந்த நிலைக்கு வந்திருக்காங்க. அவங்க அப்படி வரும்போது அவங்க மோட்சத்துக்காக அலைஞ்சு திரிஞ்சு நடந்துட்டு இருக்கும்போது இந்த கோவிலில் இந்த அம்மனை பார்த்ததும் அவங்க மோட்சம் பெற்றாங்க அப்படின்றது தான் இந்த புராணத்தில் சொல்லப்படுது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த சின்ன சாமி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க பேர் தவிட்டுமுத்தி. இவங்க நம்ம தவிடு இருக்குது, தவிடு வச்சு சின்னதாக அபிஷேகம் மாதிரி பண்ணுவாங்க. நம்ம நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஏதாவது வியாதிகள் இருந்ததுன்னா அந்த தவிடை வச்சு சாமி கும்பிட்டோன்னா அது சரியாயிடும் அப்படின்னு நம்பப்படுது. அதே மாதிரி இன்னொரு இங்கே ஒரு கோவிலும் ஒன்று இருக்குது. அந்த கோவில் இப்போ நம்ம முன்னாடி பார்த்துட்டு இருக்க கோவில் தான். அந்த கோவிலில் வந்து வசூரி மாலா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அம்மா போடும் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இங்கே வந்து வேணும்னா சீக்கிரமாக குணமாயிடுவாங்க. அதே மாதிரி நல்லது நடக்கும் அப்படின்னு ரொம்பவே நம்பப்படுது. இங்கே போனீங்கன்னா மஞ்சள் கொடுப்பாங்க. அந்த மஞ்சளை வந்து நம்ம தலையை சுற்றி, இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்கள அந்த தலையை சுற்றி கொண்டு வந்து அந்த மஞ்சளை அந்த கோவிலில் இருக்க கோவில் சாமி மாதிரி தெரியாது, ஒரு ஜஸ்ட் ஒரு கல் தான் இருக்கும், அது மேலே போட்டுருவாங்க. இப்போ நம்ம பார்த்த வீடியோவில் இருக்க எல்லா இடமும் நீங்கள் போகணுன்னா ஒரு 2 நாள் கண்டிப்பாக தேவைப்படும். 2 இல்லைன்னா 3 நாள் தேவைப்படும். ஏன்னா நம்ம அதிரப்பள்ளி வாழைச்சால் போனோன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே அதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் tamil trek travel.